சிவன் சேவடி போற்றி.
போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தென்கைலை தவநெறி சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் இன்று சாந்தலிங்க பெருமானுடைய அருட்குருபூஜை திருவிழா காலையில் பேரூர் பட்டிப்பெருமான் திருக்கோயில் வழிபாடு, அருள்நெறி திருக்குடி ஏற்றல், வேள்வி திருமஞ்சனம், அம்பலவாணர் திருமஞ்சனம், பேரொளி வழிபாடு, அன்னம்பாளிப்பு, திருவாசக முற்றோதல் ஆகியவற்றோடும் மாலையில் சத்விதி சன்மார்க்க சங்கத்தினுடைய 111வது ஆண்டு வழிபாடும், அதைத் தொடர்ந்து சாந்தலிங்க பெருமான் பேரூர் திருவிழா வரக்கூடிய நிகழ்வும் நடைபெற இருக்கின்றன. வாய்ப்பான அன்பர்கள் நேரலையிலும் நேரடியாகவும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி வாழ்த்தி மகிழ்கின்றோம். இன்று இல்லறம் என்னும் நல்லறத்திலே அடியெடுத்து வைக்கக்கூடிய நம்முடைய திருமடத்தோடு தொடர்புடைய ரோகிணி மனோஜ்குமார் இணையர்கள், கனகராஜ் சண்முகப்பிரியா இணையர்கள், நவீன்குமார் நிசா இணையர் ஆகியோரும், தருண் விக்னேஸ்வர் பவித்ரா இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.